ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவில் கிட்டத்தட்ட ஒரு ஃபோர் அப்டேட்ஸ் பார்க்கலாம், ஃபோர் சீரியல் ரிலேட்டடாக. அதில் ஃபர்ஸ்ட் அப்டேட் இவருக்கு பதில் இவர் என்ன சீரியல்ல அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜீ தமிழில் ரீசெண்டாக லான்ச் ஆன சின்னஞ்சிறு கிளியே செவன் ஓ கிளாக் ஸ்லாட்டில் ரொம்பவே சூப்பராக போயிட்டு இருக்கு. இந்த சீரியலில் கொஞ்சம் வில்லத்தனமான கேரக்டரில் ஆக்டர் கார்த்திக் இவங்க வந்து ஆக்ட் பண்ணியிருந்தாங்க. இவருடைய கேரக்டர் ரீ ரீசெண்டாக வந்து ரீப்ளேஸ்மெண்ட் ஆகியிருக்கு. பட் அவர் ரீப்ளேஸ் ஆகி வந்திருக்கார் இல்லையா, அவருடைய நேம் என்னன்றது எனக்கு கிளியராக தெரியல. அண்ட் அது மட்டும் இல்லாமல் இதே சீரியலில் ஒரு நியூ என்ட்ரியும் வந்திருக்காங்க, ஆக்டர் அஜித் அப்படின்ற பர்சன். இதுக்கு முன்னாடியுமே வந்து அவங்க சிங்கப்பெண்ணு சீரியலில் ஆக்ட் பண்ணியிருந்தாங்க. இப்போ ஜீ தமிழில் ஒரு பாசிட்டிவான ரோலில் ஒரு என்ட்ரி கொடுத்துருக்காங்க. அண்ட் அவரை தொடர்ந்து விஜய் டிவி பிரைம் டைம் ஸ்லாட்ல ராக் பண்ணிட்டு இருக்க பாண்டியன் ஸ்டோர்ஸ். இந்த சீரியல்ல நம்ம சுகன்யா இருக்காங்க இல்லையா, அவங்களே வில்லி தான். அவங்களுக்கு ஒரு எக்ஸ் ஹஸ்பண்ட் இருக்காங்க. அந்த எக்ஸ் ஹஸ்பண்டோடைய என்ட்ரி ரீசெண்ட் எபிசோட்ல வந்துருந்துச்சு. அந்த ரோலை யார் பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆக்டர் ஜெயராம். இவங்க நிறைய சீரியல்ஸ் இதுக்கு முன்னாடி பண்ணியிருக்காங்க. எனக்கு வந்து இவரை பார்த்ததுமே ஞாபகம் வர சீரியல் வந்து அழகு சீரியல் தான். சன் டிவில போனால் அழகு சீரியல்ல வந்து இவர் ரொம்ப பாசிட்டிவான ஒரு கேரக்டர் வந்து பண்ணியிருந்தாங்க, கணேஷ் அப்படின்ற ரோல்ல. அதுக்கப்புறம் ஜீ தமிழ்ல நிறைய சீரியல் பண்ணாங்க. இப்போ விஜய் டிவில நெகட்டிவ் கேரக்டர்ல என்ட்ரி கொடுக்குறாங்க. அண்ட் இன்னும் சில நியூ என்ட்ரிஸ்மே பாண்டியன் ஸ்டோர்ஸ்ல இருக்காங்க. அது ரிலேட்டடாக நான் நெக்ஸ்ட் அப்டேட் வந்து உங்களுக்கு ஷேர் பண்றேன். அடுத்த நியூ என்ட்ரி வந்து பார்த்தீங்கன்னா அப்கமிங்ல ஒரு ஸ்பெஷல் அப்பியரன்ஸ்ல வர இருக்காங்க ஆக்ட்ரஸ் வனிதா விஜயகுமார். இவங்களை பத்தி சொல்லணும்னா இவங்க நிறைய மூவிஸ் பண்ணியிருக்காங்க. அண்ட் ரீசெண்ட் டைம்ஸாக நிறைய சீரியல்ஸ்ல கெஸ்ட் ரோல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ ஜீ தமிழோடைய இதயம் சீரியல்ல அப்கமிங்ல என்ட்ரி கொடுக்க இருக்காங்க. பாத்தீங்கன்னா நம்ம ஆதி அண்ட் அவங்களுடைய சன் ஆதித்யா ரெண்டு பேருக்கும் ஒரே நாள்ல பர்த்டே வர இருக்கு. நாளைக்கு தான் பர்த்டே. அதை வந்து ரொம்ப கிராண்டா செலிப்ரேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க இல்லையா. அந்த பர்த்டே பார்ட்டிக்கு நம்ம யாரும் மித்ரா இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து அரேஞ்ச் பண்ணி ஒரு ஒரு செட்டப் பண்ணி வனிதா விஜயகுமாரை வர வச்சிருக்காங்க சரோஜா அப்படின்ற கேரக்டர்ல. ஸோ இவங்களால பாரதிக்கு என்ன மாதிரி அவமானம் ஏற்பட போகுது அப்படின்ற மாதிரி தான் காட்ட போறாங்க. ப்ரோமோ பார்க்கும்போது அப்படிதான் இருக்கு. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம், இவங்களுடைய ரோல் பாசிட்டிவா டேர்ன் ஆகுதா இல்லை நெகட்டிவாவே இருக்க போகுதா அப்படின்னு சொல்லி. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்றேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.